udhayanidhi Stalin அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆக்க போறாங்களாமே. இப்போதான் நியூஸ்லாம் பார்த்தேன். Dmkல வந்து வேற கட்சிக்காரவங்களே கிடையாதா? இல்லை கட்சிக்காக உண்மையா உழைச்சவங்க யாருமே கிடையாதா? சீனியர்ஸ் யாருமே கிடையாதா? ஓ, இதுக்கு பேர் தான் வாரிசு அரசியலா? ஏண்டா உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? அப்பா உங்க தாத்தா, அடுத்து புள்ள, அடுத்து மயன், அடுத்து பேரன், இந்த மாதிரி உங்க குடும்பத்திலேயே உன் புள்ள பேரன் தாத்தான்னு சொல்லிட்டு முதலமைச்சரா இருந்தா அப்ப Dmkல மற்ற சீனியர் வேலை பார்த்துருப்பாங்கல்ல, அவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? உண்மையாவே கட்சிக்கு உழைத்த தொண்டர்களோட நிலைமை என்ன ஆகுறது? தொண்டை கடைசி வர தொண்டைகளையே கத்திட்டு சாகுறதா வேலையா? ஏண்டா வேற வேலையே கிடையாதா Dmkல உள்ள தொண்டர்களுக்கெல்லாம்? இப்படின்ற மாதிரிலாம் மக்களுக்கு சந்தேகம் வரக்கூடிய அளவுலையும் கோபம் வரக்கூடிய அளவுலையும் இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. udhayanidhi Stalin அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. இப்படிலாம் மக்கள் பேசினா கூட இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இவர் சும்மா போய் முதலமைச்சர் ஆனாரா? உங்க கையில உள்ள ஓட்டை வச்சு தானே அவரை முதலமைச்சராகவே ஆக்குனீங்க. ஸோ தப்பு ஃபுல்லாமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க மேலையும் என் மேலையும் தான் இருக்கு. ஏன்னா நீங்களும் நானும் ஓட்டு போடாம அங்கே அவர் சிஎம் சீட்ல போய் உட்கார முடியாது. நீங்க சப்போர்ட் கொடுக்காம அவரோட மயனை துணை முதலமைச்சராகவும் ஆக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாளத்துல udhayanidhi Stalin அவர்களோட மயன் துணை முதலமைச்சர் ஆவாரு, udhayanidhi Stalin அவரும் முதலமைச்சர் ஆயிடுவாரு. அடுத்து udhayanidhi Stalin ஓட பேரை ஒருத்தவன் பிறந்து வருவான், அவரும் முதலமைச்சர் ஆவாரு. இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டோட நிலைமை வந்து அடுத்து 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 போய்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து இப்ப இடையில வந்து இபிஎஸ் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. இடையில ஏதோ தியாகியாம்ல, தியாகி அவரை வந்து அவருக்கும் ஒரு அமைச்சர் பதவி. அவர் வந்து என்ன பண்ணார்னா ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அவரை welcome பண்றதுக்கு வாசல்ல போய் மாலையை போட்டு சொந்தக்காரங்களா போய் கட்சியில இருந்து பெரிய படைபலத்தோட கிளம்பி அவங்கள மாலையை போட்டு அவரை கூட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இபிஎஸ் வேற விமர்சனம் வச்சிருக்காரு. யாரு மேல? செந்தில் பாலாஜி மேல. ஏன்டா அவன் ஊழல் பண்ணிட்டு தான்டா போய் ஜெயில உட்காந்துட்டு வந்தான், அவன் ஏதோ தியாகி மாதிரி சுதந்திர போராட்டத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவனை போய் welcome பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறத வச்சு இபிஎஸ் வந்து கடும் விமர்சனம் வந்து விட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் தமிழ்நாட்டுல சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கிற இந்த நிலைமையில கூட udhayanidhi Stalin அவர்கள் வந்து கூட என்ன சொல்றாருன்னா, எவன் என்ன சொன்னா என்ன, நான் தாண்டா அடுத்து தமிழ்நாட்டுக்கு துணை முதலமைச்சர், அடுத்த வருஷம் 2026ல நான் ஜெயிச்சேன்னா நான் தான் முதலமைச்சராகவும் ஆவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கூலா இருக்காரு. ஆனா 2026 எலெக்ஷன்ல தான் அரசியல்னா என்ன அப்படின்றதே துணை முதலமைச்சராக இருக்க போற udhayanidhi Stalin அவர்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அப்ப வந்து கடும் போட்டி இருக்கும். இடையில ஆப்போனண்ட்ல யாரு? சீமான் அவர்கள் இருக்காரு, தமிழக வெற்றி கழகம் இருக்கு, ஏடிஎம்கே அவங்க எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு பவர்ல இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டுல டிஎம்கேக்கும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் நல்ல மெஜாரிட்டி இருக்கு. ஏன்னா இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்டையே எதிர்த்து இங்க ஆட்சியை பிடிக்க முடியாதுல, சும்மாவா Stalin அப்படின்ற மாதிரி எல்லாம் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில வந்து தமிழ்நாட்டோட நிலைமை எந்த மாதிரி இருக்குன்னு இபிஎஸ் சொல்றாருன்னா, சாரி ஆமா இபிஎஸ் தான், எடப்பாடி அவர்கள் சொல்றாருன்னா 12 மணிக்கு தான் ஒயின் ஷாப் திறக்கணும். ஆனா காலைல 6 மணியில இருந்து 24 ஹவர்ஸும் சாரி 24 ஹவர்ஸுமே பிளாக்ல சரக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல அதே கட்சியில இருந்துட்டு இன்னொருத்தர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு தர்றாரு. நீ ஏன்டா மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும், நீ போய் அவர்கிட்டயே போய் நேரம் கேட்கலாமே அப்படின்ற மாதிரி எல்லாம் மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரேஷன் கடையில ஜாமான் கிடைக்கல, பைக்கை எடுத்துட்டு பக்கத்து தெருக்கு போனாலே போலீஸ்காரன் 4000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வர ஃபைன் போடுறான். ஏன் கொள்ளையடிச்சவன், கொலை பண்ணவன், ரேப் பண்ணவன்லாம் சுதந்திரமா நாட்டுல சுத்திக்கிட்டு தர்றான். அவனுக்கெல்லாம் இல்லாம ஏதோ என்னை தீவிரவாதியை பிடிச்சி ஃபைன் போடுற மாதிரி ரோட்ல போற பொதுமக்களை பிடிச்சி அவ்வளவு ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு திமுக ஆட்சியில வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப செழிப்பா இருக்கு. அப்புறம் இபிஎஸ் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கும் கிட்டத்தட்ட 12ல இருந்து 13 பெண்கள் வர பாலியல் வன்புணர்வால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில. அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளத்தனமா செத்தவனுக்கு நஷ்ட ஈடு, அவனுக்கு ஏன்டா நஷ்ட ஈடு கொடுக்கணும்? கள்ளச்சாராயம் குடிச்சுதானே வந்து செத்து போனா, அவன் ஏதோ தமிழ்நாட்டுக்கு போராடின மாதிரியும் நாட்டுக்கு போராடின மாதிரியும் அவனுக்கே நஷ்ட ஈடு கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் பல விமர்சனங்கள் வந்து திமுக ஆட்சியில இருக்கு. ஆனா இவ்வளவு விமர்சனங்கள் இருந்துமே அதே தமிழக மக்கள் தான் அவரை ஓட்டை போட்டு முதலமைச்சராகவும் ஆக்குறாங்க, udhayanidhi Stalin அவர்களை வந்து துணை முதலமைச்சராகவும் ஆக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மேல உள்ள ஒரு சாரி நம்ம கொடுக்குற சப்போர்ட்ல தான் இவங்க வந்து இருக்காங்களே தவிர அவங்களா ஒன்றும் சுயநலமா ஆடலை. ஸோ இது திமுக மேல எந்த தப்புமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க பண்ண ஒரு விஷயத்தினாலதான் அவங்க நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. சரி, நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். இதுக்கு மேல ரொம்ப பேசினா வந்து அப்புறம் வந்து சரி பார்ப்போம்.